அனைவருக்கும் மாலை வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு ரெண்டு அம்மா இல்லை அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்கள ப்ரே பண்ணிக்கிறேன் லவ் ஸ்டோரி இந்த திரைப்படம் வந்து என்ன நானே மீட்டெடுத்துக்கிட்ட ஒரு ஒரு படம்னு சொல்லுவேன் வெண்ணிலா கபடி குழு வந்து என்னுடைய கேரியரில் நிறைய மேஜிக் நடந்துச்சு அப்படி இந்த திரைப்படத்தில் நிறைய விஷயங்கள் ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு இயற்கை வந்து எனக்கு வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒத்துழைச்சிச்சு அப்படின்னு சொல்லணும் அந்த அளவுக்கு வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி இந்த படத்துடைய ஹீரோ பார்க்கும்போது யதார்த்தமாக விஷ்ணுவோட ஆஃபீஸில் அவரை சந்தித்தேன் சந்திக்கும்போது என்ன போது இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படின்னாரு ஓகே நான் வரைக்கும் எப்போயுமே யார்டையுமே அப்படி கேட்டது கிடையாது அது சொல்லுங்கள் நம்ம ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டேன் நான் நான் படம் பண்ண ஹீரோஸ்கிட்ட கூட போய் கேட்டது கிடையாது என்னமோ தெரியல அன்னைக்கு சடனாக கேட்டேன் அவர் உடனே சார் பண்ணலாம் சார் அப்படின்னாரு அப்புறம் மீட் பண்ணோம் பேசினோம் அவர் ஆல்ரெடி ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்ததுனால ஸோ அப்போ அவர்கிட்ட கரெக்டான ப்ரொடியூசர்ஸ் இல்லை சரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சார் நான் பேசி பார்க்குறேன் சார் அப்படின்னாரு அப்படி நாற்பத்தஞ்சு இருந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் பேசினார் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக வந்தாங்க அப்புறம் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேண்டாம் அப்படின்ட்டு பேக் அடித்தாங்க அவருக்கு என்னடா அப்படி அப்படிம்போது நான் சொன்னேன் இப்போ உங்கள் அக்கௌண்டில் எவ்வளோ இருக்கு பிரதர்னு ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படின்னாரு எனக்கு ஒரு டென் தௌசண்ட் போடுங்க இந்த அடுத்த மாதம் ஷூட்டிங் போகிறோம் இந்த படம் நடக்கும் நம்ம ஒரு விஷயத்துக்கு முழுமையாக தயாராகிட்டோம்னா அந்த விஷயம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய அப்படி குழு திரைப்படத்தில் நான் பார்த்துருக்கேன் அந்த படத்தில் இதே மாதிரி தான் ஹீரோ யார் புடிசர் யாருன்னா எனக்கு தெரியாது ஃபுல் ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சுட்டு நானே லொக்கேஷன் பார்த்துட்டு நானே வந்து நானும் கேமராமேனுமே வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் முதல் கொண்டு செலக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டெக்னீஷியனாக போய் கதை சொன்னேன் புடிசர் யார் புடிசு தெரில சார் ஆனால் புடிசர் கிடச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒவ்வொரு ஆர்ட் ரைட்டர் சார் எடிட்டர் காசி விஸ்வநாதன் சார் அப்புறம் என்ன என்னுடைய டிஏபி லக்ஷ்மன் இப்படி ஒவ்வொருத்தவங்கள்டையும் ஸ்கிரிப்ட் சொல்ல ஆரம்பித்தேன் அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது மியூசிக் டைல்வ கணேசிட்ட போய்ட்டு கதை சொல்ல போனேன் ஃப்ரெண்டு மூலமாக அவர்கிட்ட கதை சொல்ல போகும்போது வெண்ணிலா குடிக்குழு புரொடியூசர் அங்கே இருந்தார் அவர் பிடிசன்லாம் எனக்கு அப்போ தெரியாது நான் கதை சொல்ல போகும்போது நான் இந்த கதையை கேட்கலாமா அப்படின்னாரு ஓகே கேளுங்க அப்படின்னேன் ஸோ நான் கதை சொல்லி முடித்த உடனே ஆனந்த் வந்து இந்த படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னாரு இந்த இடத்துல கைதட்டலாம் ஏன்னா எதுக்காக சொல்கிறோன்னா நம்ம ஒரு விஷயத்துக்கு முழுமையாக தயாராகிட்டோம்னா நம்மளை தேடி புலீசர்ஸ் வருவாங்கங்கிற அந்த மேஜிக் அந்த திரைப்படத்தில் நான் பார்த்தேன் அதுக்கப்புறம் இந்த திரைப்படத்தில் அந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ண மாதிரி ஒரே மாசத்துல எங்களுக்கு புலீசர் கிடைச்சாங்க ஒரே மாதத்தில் நாங்கள் நினச்ச மாதிரி ஷூட் போனோம் ஷூட் வந்து நான் அந்த புலீசர் க கதை கேட்க வர்றதுக்கு முன்னாடி அவர் கே டேரக்டர் சரி அது என்ன கே லவ் ஸ்டோரின்னு ஒரு படம் பண்ணுறாரு அவருக்கு கே லைஃப்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டார் நான் சொன்னேன் முதல்ல கதையை கேட்க சொல்லுங்கள் தெரியுமா இல்லையான்னு கதையை கேட்டதுக்கப்புறம் முடிவு பண்ணிட்டோம் நான் மகனில் இப்போ பார்த்தா கூட ஒரு டூ கேக்கான அந்த லவ் இருக்கும் அந்த ஒரு ஃபன் இருக்கும் ஸோ அவர் கதை கேட்டி முடிச்சனே ரொம்ப நல்லாயிருக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னாரு அப்படி தான் வினேஷ் விக்னேஷ் சுப்ரமணியம் இந்த ப்ராஜெக்ட்கில் வந்தார் ஒரு ஐடி ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பையன் தன்னுடைய ஃப்ரெண்டுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நிறையா கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கி இந்த ப்ராஜெக்டை தேர்ட்டி எயிட் டேஸ் ஒரே ஷெட்யூலில் முடித்தோம் அந்த தேர்ட்டி டேஸ்க்குள்ளே தான் எல்லாருமே உள்ளே வராங்க ஜேபி சார் உள்ளே வராரு துஷ்யந்த் உள்ளே வராரு ஆனந்த் கேமராமேன் உள்ளே வராரு ஆனந்த் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது புடிசி யார் பிரதர் புலீஸ் எல்லாம் தெரியாது பிரதர் படம் பண்ணுவானா அப்படின்னு தான் வந்து ஆனன்ட்டு சொன்னேன் அப்படிதான் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டாக உள்ளே வந்தாங்க அண்ணனாக இருக்கட்டும் முருகானந்தமாக இருக்கட்டும் கவின்லாம் வந்து ஒரு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் ஜோ படத்துடைய கமெடியன் கவியனில் உள்ளே வந்தார் அப்படி கோயம்புத்திர இருக்கக்கூடிய நிறைய ஆர்டிஸ்ட் இந்த படத்துக்குலாம் அந்த அங்கே இருக்கக்கூடிய கேஸ்டிங் பண்ணி நிறைய பேர் பண்ணாங்க பண்ண நடித்தாங்க ரொம்ப பர்டிகுலராக இந்த படத்துடைய விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க நிமான் சார்ட்ட நான் சொன்னேன் பிரதர் எனக்கு வந்து இந்த திரைப்படம் வள்ளிமேல் திரைப்படம் வந்து எனக்கு ஒரு ஹீரோ திரைப்படம் அது இது நியூ ஃபேஸ் நான் மறுபடியும் மெனிலா அப்படிக்கு அப்புறம் ஒரு டைரக்டராக ஜெயிக்கும் நான் ஆசைப்பட்றேன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற நைன்த் ஃபில்ம் இந்த படம் வந்து ஒரு சிட்டியில் வளர்ந்த பையன் நீங்கள் இது வரைக்கும் ஒரு சிட்டி லவ் ஸ்டோரி பண்ணதே கிடையாது இமான் அப்படின்னாவே ஒரு வில்லேஜ் ஸ்டோன் தான் மைண்டில் இருக்குது நம்ம ஒரு சிட்டி படம் கலக்குணம் பிரதர் நம்ம நம்மளை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு தான் நான் பேச ஆரம்பித்தேன் அப்படி பேசி அவருக்குள்ளே பயங்கர கான்ஃபிடென்ட்டை உருவாக்கி எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வைப்பை வந்து எல்லோருக்கும் நான் பாஸ் பண்ணேன் நான் என்னுடைய கோட்ரைட்டு ஒருத்தர் ஷூட்டிங் கூப்பிடும்போது சூட்டிங் ஸ்பாட் தான் வந்தார் வாங்க இல்லைங்கோ அப்படின்னு கூப்பிட்டேன் லாஸ்ட் மீட்டில் நம்ம நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு ஹிட் படமே வேலை செய்யலை இந்த படம் வேலை செய்வோம் கிட்டத்தட்ட நீங்கள் அஞ்சு படம் வேலை செஞ்சுட்டீங்க ஒரு ஹிட் படம் நீங்கள் வேலை செய்யணுங்கிறதுக்காக உங்களை கூப்பிட்டேன் அந்தளவுக்கு ஒரு டூ மச் கான்ஃபிடண்ட்டாகவே நான் எல்லாட்டையும் ஹேண்டில் பண்ணேன் இந்த திரைப்படம் வந்து படத்துடைய ரன்னிங்கில் ஷூட்டிங் போகும்போது புடிசருக்கு ஒன்றுமே தெரியாமல் உள்ள அந்த புடிசருக்கு பிஸ்னஸ்ன்னு ஒரு கணக்கு வரும்போது ஒரு பதட்டம் வரும்ல நியூ ஃபேஸ் படம் எப்படி பிஸ்னஸ் பண்ண போகிறோம்ன்னு எதுட்டு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஹீரோ தவிர வேறு யாருக்குமே பிஸ்னஸ் கிடையாது எல்லாம் படத்தை போட்டு காமிச்சு தான் வந்து இப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க இந்த படம் யார் பார்த்தாலும் உடனடியாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த ஹோப்பை கொடுத்தேன் அந்த ஹோப்பை இஷ்டாக நம்ம ஆண்டனி பாக்கியராஜ் புடிசர் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த திரைப்படம் நிச்சயமாக வந்து என்னுடைய வெணிலா கபடிக்கு அப்புறம் ஒரு ப்ளஸண்ட்டான ஒரு படமாக இருக்கும் இதுக்குள்ளே அழகாக ஒரு நட்பு காதல் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எமோஷனலை அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்கேன் படம் ஃபுல்லாக வந்து ஃபன் இருந்துகிட்டே இருக்கும் எப்படி ஒரு பிரியம் ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சதோ அப்படி ஒரு ப்ளசண்ட்டான ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமையும் இதோடைய கலெக்ஷன் நான் எப்பயுமே சொல்லுவேன் எண்ட் ஆஃப் தி டே ப்ரொடியூசருக்கு லாபம் கெனச்சா மட்டுந்தான் அந்த படம் வெற்றி திரைப்படம்னு இந்த படத்துடைய கலெக்ஷன் பெரிய அளவுக்கு இருக்கும் நான் ரொம்ப பிலீவ் பண்ணுறேன் தென் யாராவது விட்டணா ஸோ ஓகே மீனாட்சி கோவிந்தராஜன் அவங்களோட பண்ணுற தேடு ஃபில் ஸோ ஒவ்வொருத்தங்களா அப்புறம் பேசுகிறேன் நானே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த திரைப்படம் எப்போ நான் ஸ்கிரீனில் பார்ப்போங்கிற ஒரு நான் படம் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லா படங்களையும் ஆடியன்ஸோட பார்க்கணுங்கிற என்ன எல்லா எனக்கு எல்லா திரைப்படத்துலையும் வராது அப்படி ஒரு எண்ணம் இந்த திரைப்படத்தில் வந்துச்சு என் தம்பி அடிக்கடி சொல்லுவான் பாண்டி நாடு பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட இருந்து அந்த கான்ஃபிரெண்ட் இல்லைடா படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஹிட்டுடா போய் பாடுறா போடா அப்படின்ட்டு நீ சொல்லுவே நீ அந்த கான்ஃபிடண்ட் இங்கே போச்சுன்ட்டு அந்த கான்ஃபிடண்ட்டில் இந்த திரைப்படம் சொல்கிறேன் இந்த படம் ஹிட்டு கண்ணை மூடிட்டு நான் வந்து என்ஜாய் பண்ணி தேட்டரில் வந்து போய் பார்க்க போகிறேன் ஸோ அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மொமெண்ட்டில் ஸோ தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தில் என் கூட ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் எல்லா நடிகர்களுக்கும் பர்டிகுலராக என்னுடைய முதலாளி என்னுடைய தயாரிப்பாளர் விக்னேஷ்வனுக்கு நன்றி கவிதா லைட்டாக கலாய்க்கலான்னு பார்த்தா அவங்களா கீழே இறங்கிட்டாங்க கவிதா இது டூ கே லவ் ஸ்டோரி படம் அதுக்காக டூ கேலேருந்து ஒரு பொண்ணை வந்து மேடை கூப்பிடலான்ட்டு இருக்கேன் நீங்கள் அந்த பிட்டு பேப்பர்லாம் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தேன் அவங்கள கூப்பிட்டுருங்க அவங்கள கூப்பிட்டுருக்கேன்ட்டாங்க ஆண்டனி பாக்கியராஜ் என்ன சொல்லிட்டு இருப்பார் என்னங்க இவ்வளோ ஃபன்னாக ஜாலியாக இருக்கீங்க உங்களை பார்த்து எல்லாமே சீரியஸான டைரக்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க நீங்கள் ஒரு ஃபன்னாக வந்து நீங்கள் வந்து நம்ம ஃபங்க்ஷனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்படி ஸோ அதுக்காக இந்த ஒரு முடிந்த வரைக்கும் வெறும் அப்ரண்டிஸ்களை மட்டுமே வச்சு ஒரு ஃபன்னாக வந்து இந்த ப்ரோக்ராமை பிளான் பண்ணுறேன் யமுனா இந்த படத்தில் வந்து முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க அது ஃபஸ்ட் மூவி நான் கொஞ்சம் நேரம் கம்மியாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடித்த மனிதர் எங்கள் அப்பாவை நான் ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு வந்து நான் மகன திரைப்படத்தில் கொடுத்த ஜேபி சாரை வந்து ஸ்டேஜ் கூப்பிட்றேன் துஷியந்த் ஈஷன் திரைப்படத்தில் குட்டி பையனா பார்த்தேன் வாங்க துஷ்யந்த் ஸோ அப்பா பையன் அப்பா பையனாகவே நடிச்சிருக்காங்க நான் மகனில் டைட்டில் ஒரு வளர்ந்து வர ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தார் செகண்ட் மூவி ஐ திங்க் இப்போ வந்து திஷ்யந்த் எனக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஜேபி சார் வந்து அவர் பையன் மேலே எப்படி அஃபெக்ஷன் வச்சுருப்பான்னு எனக்கு தெரியும் ஏன்னா எங்கள் அப்பா மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு அப்பா ஒரு அப்பாவாக தன் பையன் ஜெயிக்கிறத பார்க்கணுன்னு அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு அதுக்கான ஒரு ஒரு டீசர் மாதிரி ஒரு ட்ரெய்லர் மாதிரி இந்த திரைப்படம் அவருக்கு அமையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அமையும் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு ஸோ அதில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஜேபி சார் எனக்கு நிறைய எப்ப கூப்பிட்டாலும் யோசிக்காம பேமெண்ட்டு கேட்க டே எப்ப டேட்டு சொல்லுங்க அவர் பாரு அவருக்கு நான் ஒரு நன்றி கடனா இந்த படத்துல நான் பண்ண மாதிரியான ஒரு திருப்தி எனக்கு கிடைச்சிருக்கு ஆனா திருஷ்யம் தெரியாது இன்னும் அஞ்சு நாள் தான் நடிச்சோம் அப்படி பில்ட் அப் பண்ற மாதிரி ஒன்றும் இல்லை படம் தான் இருக்கும் என் படம் தான் இருக்கு அஞ்சு நாள் நடிச்சாலும் ஆடியன்ஸ்க்கு எப்படி போய் சேருவாங்கன்னு எனக்கு தெரியும் கண்டிப்பா பெரிய அளவுக்கு வச்சுங்க சார் டோக்கி லவ் ஸ்டோரி படத்தை பற்றி சொல்லுங்கள் சார் எல்லாருக்கும் வணக்கம் டூ கே லவ் ஸ்டோரி போகும்போது ஒரே ஒரு சின்ன பதிஷ்டம் மட்டும் இருக்கும் சார் எப்போ பார்த்தாலும் எனக்கு ஆடி மோடம் இருந்தாக்கா அது ஃபஸ்ட்டு எடுத்துடலாமான்னு யோசிப்பாங்க அது இருந்துட்டு போட்டுமே சார்னா இல்லை எடுத்துருங்க அடிப்பார் இவர் சொன்னால் அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறதெல்லாம் கிடையாது அடுத்தவங்கள்ட்ட போய் பதில் சொல்கிறதுங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம் இவர் சொல்லிட்டா செஞ்சுருவோன்ட்டு எடுத்துருவேன் இந்த தடவையும் அதே ஒரு டென்ஷனோடு தான் போனேன் ஆனால் உடனே ஒரு சேஞ்ச் தான் பண்ணார் ஃபுல்லாக பிளாக் பண்ணிவிடுங்க கொஞ்சம் கூட கிரே வெள்ள தெரியக்கூடாதுன்னார் அது ஒன்று தான் பெரிய ரிலீஃப் ஏன்னா அதுக்கப்புறம் கண்டினியூஸாக எனக்கு கொஞ்சம் கண்டினியூட்டி இருந்தது ஸோ அகெயின் சார் சொன்ன மாதிரி இவர் எப்போ கூப்பிட்டாலும் அடுத்த செகண்ட் எப்போ சார் வரணும் எங்கே வரணும் ஏன்னா நான் மாநில அதில் அந்த ஒரு கேரக்டர் அது கொடுத்தது வந்து என்னை எங்கே இல்லாமல் கூப்பிட்டு போச்சு அது ஃபேக்ட் என்னை தெலுங்கில் மிகப்பெரிய ஒரு பொசிஷனுக்கு அது கொண்டு போகிறதுக்கு நான் மாநில அங்கே சூப்பர் ஹிட் நாற்பயிற்சி வான் நாங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு அது எனக்கு தெரியாது நாங்கள் இப்போ நடிக்க போகும்போது போராட்டிலலாம் நிறைய பேர் செல்ஃபி எடுப்பாங்க நம்ம எங்கடா ஒன்றும் தெலுங்கில் படமே நடிக்கல அதுக்குள்ளே செல்ஃபி எடுக்கிறாங்க ஏர்போர்ட்டில் மாலில் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சது என்னென்னாக்கா அந்த பேர் சிவான் அது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கு அதனாலன்ட்டு ஸோ சார் கூட ஆரம்பித்த அந்த பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது ரொம்ப சந்தோஷமான பயணமாகவும் இருக்கும் ஒரு ஒரு தடவை அங்கே போகும்போதும் ஒரு ஸ்கூலில் போய் என்னென்னே கரெக்ஷன் பண்ணிக்கிற மாதிரி தான் ஏன்னா நடுவில் கொஞ்சம் லேடு பேக்காக எங்கேயாவது இருப்போம் இந்த ஸ்கூல் போகும்போது அது நடக்காது இந்த நம்ம ஆந்தோனி சார் சொன்ன மாதிரி ஆறு மணி ஆறு மணி ஆனால் எனக்கு பழகிடிச்சு அது இவர் கூட பாண்டி சார் கூடலாம் எனக்கு அது பழகிடிச்சு ஏன்னா அந்த ஒரு பரபரப்பு இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த மார்னிங் ஹவர்ஸில் ஒரு சீனை முடித்த திருப்தியோடு தான் டிஃபன் சாப்பிட உக்காடுறது அந்த ஒரு கல்ச்சர் அது ரொம்ப சந்தோஷமான கல்ச்சர் நான் சொல்லணும்னு நினச்சது அவரே சொன்னார் அவர் ஒரு எக்ஸ்ட்ரா ஷாட் கூட எடுக்க மாட்டார் உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபுட்டேஜ் வேணும் நாளைக்கு எதாவது இன்டர்வியூக்கு எதாவது வேணும்னா கூட எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட இருக்காது சீனில் இருந்தால் வேணால் எடுத்து கொடுக்க முடியும் ரொம்ப ஈஸி ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணுறது எட்டு ஆங்கிள் எடுக்கிற வேலையெல்லாம் கிடையாது அவருக்கு பிடிச்சது ரொம்ப எனக்கு எப்படி சொல்லணும்னா சார் உங்களை முடிவுச்சு நீங்கள் போகலாம் பாரு மத்தியானமே என்னடா நம்ம சார் இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்தோம் வீட்டுக்கு போனோம்னா யூ ஃபார் ஷூட்டிங் போய் கேம் பேக் ஃபார் லன்ச் அப்படிம்பாங்க ஏன்னா இவர் அனுப்பிச்சி விட்டுருப்பார் நீங்கள் போங்கன்ட்டு இன்னொன்னு ஈ சார் இட் இஸ் ஓவர் ஃபார் ஃபார்மிங் இஷ்ட வீட்டுன்னு டேர் இன்கம் நான் எதுவும் சரியாக பண்ணவே இல்லையாம்பாங்க அது மாதிரி கொஞ்சம் நிமிஷம் எல்லாம் சார் கூட நடக்க முடியுது சார் நீங்கள் கிளம்புங்க அப்படின்றாரு ஸோ டூ கே ஒரு கோயம்புத்தூரை இவ்வளோ அழகாக காமிக்க முடியும் அப்படிங்கிறது நான் டபிங் போம்பது சாரை சாங்ஸ்லாம் காமிச்சார் ரொம்ப அற்புதமாக இருந்தது எங்கே சார் லொக்கேஷன் கோயம்புத்தூர் தான் சார் அப்படின்னாரு ஸோ அது மாதிரி தேடி தேடி பார்த்து எடுத்துருக்குறாங்க ஜெயவேர் இஸ் காட் ரியல் ஃபோட்டோஜெனிக் ஃபேஸ் இங்கே கூலிங் கிளாஸ் போடல ஏன்னா இப்போ அவரை பார்க்கும்போதெல்லாம் சீனில் சொல்லிட்டுருப்பேன் கூலிங் கிளாஸ் போடு நல்லா இருக்கு அடிமை ஸோ அது உங்களுக்கு ஆக்சுவலாக சூட்டும் ஆகுது ஸோ இட் இஸ் ஃபன் ஒர்க்கிங் வித் யூ ஃபன் ஒர்க்கிங் வித் எவ்ரிபடி சார் இருக்கிறாரு எங்களை எல்லாம் லட்சணமாக காமிக்கிறதுக்கு பளிச்சுன்னு காமிக்கிறதுக்கு ஸோ காஸ்டமரே சொல்லணும் ஏன்னா ஜென்ரலாக அந்த கல்யாணம்னா அந்த பட்டிசிட்டியை கொடுத்துருவாங்க அதை விட ஒரு அவஸ்தை உலகத்திலே கிடையாது அது சினிமாவில் கல்யாணத்துக்கு கொடுக்குற பட்டு சர்ட்டை மாதிரி ஒரு அவஸ்தை அந்த வேஷ்டி கண்டிப்பாக நிற்காது எப்படா விழுவும் இந்த இருந்துகிட்டு இருக்கும் அதெல்லாம் இல்லாமல் சார் செலக்ட் பண்ணது நீங்களும் பண்ணியிருக்கீங்க போலருக்கு ரொம்ப அழகான ஒரு ஒரு காட்டன் காதி கலந்த மாதிரி ஒரு ஷர்ட்டு நிம்மதியாக போட்டுக்கிட்டு வேலையை பார்த்தேன் அது ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வேலை பார்த்தோம் ஸோ இருக்குது சார் ஓகே சார் சார் இந்த படம் வந்து ஒரு ரொமான்டிக் பிரிஸி ஃபில்மா இருக்கும் கார்டனில் நான் ரொம்ப ஒரு ரகடான ஒரு வெலன் ரோல் பண்ணியிருந்தேன் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா சார் வந்து எனக்கு ஒரு ரொம்ப குவைட்டான ஒரு கேரக்டர் கொடுத்தாரு இந்த படத்துல ஆக்சுவலாக நான் எனக்கும் ஷூட்டிங் ஸ்பாட் வந்ததா எனக்கு என்ன கேரக்டர்னே தெரிஞ்சது எனக்கு ஸ்கிரிப்ட் எதுவுமே தெரில அப்போலாம் கண்ணாடி கொடுத்தாங்க அவர் சொற மாதிரி பாலாசன் சார் வந்தாரு இப்படி போயிட்டேன்

சார் அவன் அந்த தொந்தரவு எனக்கு கொடுக்கவே இல்லை சார் ரொம்ப நிம்மதி சார் என்னை வச்சு படம் எடு அப்படின்னா ஒரு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையே ஒரு நல்ல பையன் நல்ல பையன் உண்மையிலே அந்த தொந்தரவு கொடுக்கல தானாக தேடி போகிறா அப்படி எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ நீங்கள் சொல்லும்போது நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க பையன் என்னாரு சார் சந்தோஷமாக அனுப்பிச்சி விட்றேன் நல்ல ஸ்கூலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டேன் அது மாதிரி அங்கங்கே ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு பத்து இடத்துல தட்டு தட்டு மாதிரி வந்தாக்க சினிமாவும் தெரியும் அந்த ஃபீலும் வரும் உண்மையிலேயே என்ன அது மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் விடாமல் இருக்கிறது இவனுக்கு ஆக்சுவலாக தேங்க்ஸ் ஆனால் தெரியும் உனக்கு நான் எப்படியும் அப்படிலாம் பண்ண மாட்டேன்ட்டு ஸோ இட்ஸ் பீஸ்ஃபுல் சார் தொந்தரவே இல்லை சூப்பர் சார் அப்படியே ஸ்டேஜில் இல்லைங்க பொக்கே கொடுங்க யார் கொடுக்கணுங்க சார் பொக்கே என்பது பெண்களுக்கு மட்டுமே ஆ கரெக்ட் ஸோ இந்த படத்தில் செகண்ட் ஹீரோ நான் லத்திகா பாலம் முருகன் நடிக்குவாங்க ரொம்ப க்யூட்டாக இருக்கிறீங்க அந்த சாங்ல பார்த்தேன் கேட்டுருந்தேன் துஷிகிட்ட யார் இவங்க அப்படின்ட்டு வாங்க ஸோ வெரி நைஸ் உங்களுக்கு ஒரு பொக்கே கொடுங்கத்தான் பொக்கே வாங்க இல்லையா சரி பரவாயில்ல கை கொடுத்துக்கிறேன் நான் அனுப்புறேன் அப்புறம் காயத்ரி கதாபாத்திரத்தில் நடித்த இன்னொரு ஹீரோயின் நீங்க ஹரிதா போய்ட்டு ஹரிதா வெளியே போயிட்டாங்களா சரி ஓகே ஹரிதா மேடையை கூப்பிடுங்க என்னுடைய நண்பர் என்னுடைய சகோதரர் சோபி மாஸ்டர் பிளீஸ் கம்ஸ் டு ஸ்டேஜ் இந்த படம் பெரிய வெற்றி அடைய போகிறதுக்கு எனக்கு பெரிய சப்போர்ட் இமான் பிரதர் சோபி மாஸ்டர் ஸோ ரெண்டு பேருக்கும் என்னுடைய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய வெணிலா கபடி குழு திரைப்படம் மூலமாக நான் அறிமுகப்படுத்தணும்னு நான் சொல்லிக்கிறதுக்கு பெருமைப்படுற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறேன் கார்த்திக் நேதா லேரிக் ரைட்டர் அவர்களை இம்மேடை கலைக்கிறேன் வெல்கம் பிரதர் என்னுடைய கேமராமேன் வேட்டையன் தக் லைஃப் இதெல்லாம் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் போஸ்டர் போஸ்டருக்காக ஸோ ஆட் ஃபில் மேக்கர் இந்த படத்தை ஒரு ஆட் மாதிரி ஷூட் பண்ணி என்னுடைய டோன் நான் பண்ணக்கூடிய படங்கள் இருந்து ஜீவா திரைப்படம் எப்படி ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ப்ளசண்ட்டான ஒரு படமாக இருந்துச்சு அப்படி ஒரு ப்ளசண்ட்டான கொடுத்த ஆனந்துக்கு வந்து நன்றி என்னுடைய எடிட்டர் தியாகு ஓகே ஓகே ஃபைன் இந்த மேடையில் ராமராஜன் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எங்களுடைய ஹீரோவை லான்ச் பண்றதுக்கு அவர் வந்து வர சம்மதிச்சதுக்கு சார் ப்ளீஸ் கம் டு ஸ்டேஜ் சார் ராமராஜன் சார் கூட்டி சார் கூட்டிகிட்டு வாங்க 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 சார் வாங்க சார் வாங்க சார் வாங்க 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 சார் வாங்க சார் வாங்க சார் என்னுடைய தயாரிப்பார் புடிசர் விக்னேஸ்வன் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நிறைய அப்படியே டைம் ஆயிடுச்சு ஸோ பில்டப் கொடுத்து கூப்பிடணும்னா என்னுடைய ஹீரோ தான் கூப்பிடணும் பாப்பா அடுத்த வருஷம் கல்யாணம் மேலே பண்ண போறேன்னு சொல்கிறேன் ரசிகர்கள் ரசிகர்கள் இல்லையா சரிவா நீ தான் இப்போ இருபத்தஞ்சி வயசுல கல்யாணம் பண்ண போறேன்னு சார் வயசு கோர்த்து விடுறீங்களே ஸோ ஃபைனலி என் படத்தில் எங்கூட முப்பத்தெட்டு நாளும் நடித்த ஸ்ரீஹரி கம் டூ ஸ்டேஜ் நவீன் பிரதீப் அர்ஷ்டன் ரயிற்று மாதிரி ஒரு ஆர்டிஸ்டாக எல்லா வேலையும் சொன்னால் செய்வானுங்க ஸ்ரீஹரி பிரதீப் நவீன் நவீன் செய்வா பேலன்ஸ் ஸோ முருகானந்தம் வாங்க முருகானந்தம் வாங்க மேடம் எல்லோருமே மேடைக்கு வாங்க மேடம் எல்லாரும் அடி வாங்க மீடா வாங்க பகிராஜ் வாங்க ஒரு ஹீரோக்கு ஒரு பில்டப் கொடுப்போம் உத்தனை வாங்கினேன் ஹீரோ பத்தி யாரு இப்போ பேச போறது இல்ல இல்ல அவரை பத்தி ஒரு ப்ரீஃப் கைதா நீங்க பேசிட்டீங்களா ஹீரோ பத்தி நானே சொல்லிட்டுமா யார் இவர் எங்கிருந்து வந்தார் ஜெகவீர் ஏன் இந்த ஜெகவீர்ங்கிற பேர் வந்துச்சு முயற்சி வலிமையான திட்டமிடல் கூறிய புத்தி கூர்மை கடின உழைப்பு தோனி விராட் கோலி என்று கிரிக்கெட்டோடு பயணித்தவர் கிராமத்து வாசனை இவர் மூலம் பன்னீர் திளித்து இந்த படத்தோடு பயணிக்க வைத்தது முதல் படமாக லவ் ஸ்டோரி நிரம்பி வழியும் காதலில் கோடம்பாக்கத்து படைப்பாளிகளின் பார்வையில் இருந்து நீங்கள் செழிக்க வாழ்த்துகளோடு படக்குழுவினரோடு பத்திரிக்கையாளர்களும் வாழ்த்துகிறோம் பாருங்கள் ஜெகவீர் ஜெகவீர் வாங்க வாங்க மை குடுங்கப்பா ஜெயவீஸ் மை குட்ங்க வாங்க வாங்க ஜெகவீர் ம் ஞ்ஜாங் ஞ்ஜாங் ஆ ஆ இவர் தான் இந்த பர்த்டே ஹீரோ விழாவுடைய நாயகன் ஜெயவீர்

தேத்தில்ல தெரியுது கண்டிப்பா நாள் செம்மொழி பூங்கால பண்ணோம் சோ மொத்த தூக்கி ஓரம் போடு அதுக்கப்புறம் அடிச்சு பிராக்டீஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து பிரதர் பிரதர் இவர் வந்தாங்க பிரதர் பிரதர் நீங்க இல்ல ஒரு டைம் பிரதர்னு கூப்பிட்டுட்டேன் அப்படியே பிரதர் அப்புறம் ரெண்டாவது நாள் ஷூட்டிங் போகும்போது டேய் ஜெய் ஆ என்ன சொல்றது என்ன பண்ணிட்டு இருக்க அடி வாங்க போற அட்டி பிடிக்க போறேண்ணா அட்டி மண்டே பலந்துருவண்ணா அப்படியே போய் போய் ஃபைனலா வந்து டேய் எனக்கு அதிகபட்சம் கோவம் நான் யூஸ் பண்ற வார்த்தை முட்டா நான் என்ன சொல்றேன் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படி பார்த்தா அப்படி சரி வா வா ஆனால் அதுதான் சார் நீ திட்டு சார் உங்களுக்கு உரிமை இருக்கு சார் நீங்கள் என்னுடைய குரு சார் அப்படின்ட்டு முழுக்க முழுக்க ஒரு ஒயிட் பேப்பர் மாதிரி என்னை அவரை வந்து என்கிட்ட நம்பி ஒப்படைச்சார் நிச்சயமாக தமிழ் சினிமாவில் எப்படி வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு டவுன்லேருந்து மேலைக்கு மேலே வந்தாரோ அப்படி டவுன்லேருந்து அவர் மேலே வரக்கூடிய ஒரு ஹீரோ ரொம்ப பேஷனான ஒரு பையன் இவருடைய காரைக்காலில் பிறந்து அங்கேருந்து ஒரு ஏ டிவிஷன் மேட்ச் கிரிக்கெட் பிளேயராக விளாண்டு அதுக்கப்புறம் குடும்ப சுமை காரணமாக கிரிக்கெட்டை விட்டுட்டு ஆஸ்திரேலியா போய் அங்கே பதினஞ்சு வருஷம் அவர் மேனேஜர் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் மேனேஜர் ஒர்க் பண்ணார் பட் அந்த அந்த கிரிக்கெட் பேஷன் அவர் விட்டு போகலை தென் அங்கே இருக்கக்கூடிய பெர்த் சிட்னி அந்த மெயின் பெரிய கல் எல்லாம் அவர் வந்து பிளேயராக விளாண்டுட்டு இருந்தார் அந்த டைம் ஆஸ்திரேலியா டீம் ஆஸ்திரேலியாக்கு எந்த டீம் போனாலும் இவர் வந்து ஸ்பின் பவுலர் இவர் வந்து தோனி விராட் கோலி ரோஹித் சர்மா எல்லா சேவாக்கிலேருந்து எல்லாருக்கும் பவுலிங் போட்டிருக்காரு எல்லா பிளேயருடையும் அந்த ஒரு ஒரு சக்சஸ்ஸுக்கு பக்கத்துல இருந்து பார்க்கறது இருக்குல்ல சார் எல்லா சக்ஸஸுக்கு காரணம் அவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க சார் நாங்கள் வந்து நெட் ப்ராக்டிஸ் பவுலிங் போட போவோம் நாங்கள் சிக்ஸ் ஓ கிளாக் பண்ணோம்னா அவங்க ஃபைவ் தேர்ட்டிக்கே இருப்பாங்க சார் ஸோ அவங்களுடைய பேஷன் தான் வந்து அவங்களுடைய சக்ஸஸுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன் அப்படி ஸோ அந்த பேஷனோட நிறைய ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் தோட்டிருக்கேன் அப்படி ஐ திங்க் சூரி விஷ்ணு மாதிரி நான் நிறைய ஹீரோக்களை அறிமுகப்படுத்தியிருந்தாலும் ஜெய்வீர் எனக்கு எப்போயுமே ரொம்ப ஸ்பெஷல் ஐ திங்க் இவர் வந்து இன்னும் பத்து வருஷங்களுக்கு கூட எப்படி சூரியன் மேலே ஒரு விசுவாசமாக இப்போ வரைக்கும் நன்றியோடு இருக்கா அப்படியோ அப்படி ஜெகவீர் இருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன் உங்களுடைய உரையை ஆற்றலாம் தமிழில் தான் பேசணும் மைக்க வச்சுட்டு பேசணும் கடவுளுக்கு நன்றி வந்து இந்த பிஷி ஷெடியூலில் இங்கே வந்திருக்க மீடியா டீமுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி அப்புறம் என்னோடய நடித்த கோ ஆர்டிஸ்ட் டெக்னிஷியன்ஸ் எல்லாருக்கும் மிக்க நன்றி எங்கள் வீட்டில் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார் அவர் அவருமே ப்ரெஸ் சைடில் மீடியா சைடில் இருந்தவர் தான் அவர் அடிக்கடி சொல்லுவார் ப்ரெஸ் அண்ட் மீடியா நினச்சா ஒருத்தவங்களை ஜீரோவில் வந்து ஹீரோவாகலாம் ஹீரோவிலுக்கு அவங்கள ஜீரோ வாக்குலான்னு அவர் எழுதி கொடுத்தாரு இந்த டைம் இல்லை இது அவர் அடிக்கடி சொல்லுவார் சார் அவர் இறந்துட்டார் அவரோட ஆசீர்வாதம் எனக்கு என்னங்கன்னு நினைக்கிறேன்